லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
வீட்டு வாசலில் தூங்கிய கூலி, நள்ளிரவு இறங்கிய மர்ம கும்பல், எங்களை பார்த்தாலே பயப்படணும், நடுநடுங்க வைக்கும் நடுப்பட்டி. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே அமைந்துள்ளது நடுப்பட்டி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் ஆண்டன். 55 வயதான இவர் கூலி தொழில் செய்து வந்தார். கடந்த மே 6ஆம் தேதி முதியவர் ஆண்டான் தனது வீட்டு வாசல் முன்பு கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது நள்ளிரவு நேரத்தில் புகுந்த மர்ம கும்பல் அவரை சரமாரியாக வெட்டி சாய்த்ததோ. இதில் கூலி தொழிலாளி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். முன்னதாக இரு சமூகத்தினர் இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக கூலி தொழிலாளி படுகொலை செய்யப்பட்டதாக இறந்தவரின் உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இதையடுத்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாத வண்ணம் 100க்கும் மேற்பட்ட போலீசார் நடுப்பட்டியில் குவிக்கப்பட்டனர். தொடர்ந்து உடலை கைப்பற்றிய நிலக்கோட்டை போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிர விசாரணை நடத்தியதில் கூலி தொழிலாளி கொலை தொடர்பாக 6 பேரை அதிரடியாக கைது செய்தனர். மேலும் கொலை தொடர்பாக விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனிடையே நிலக்கோட்டை போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் யாரும் எதிர்த்து பேசக்கூடாது, ஊருக்குள் தங்கள் மேல் பயம் வர வேண்டும் என்பதற்காக செய்த கொலை என சொல்லப்படுகிறது. தொடர்ந்து கொலை தொடர்பாக பலரிடம் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று நடுப்பட்டி பொதுமக்கள் நிலக்கோட்டையில் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து உண்மை குற்றவாளிகளை கைது செய்யும் வரை கொலை செய்யப்பட்ட முதியவரின் உடலை வாங்க மாட்டோம் என உறவினர்கள் கூறி வருகின்றனர். இதனால் நடுப்பட்டி, கரியாம்பட்டி கிராமங்களில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இத்தகைய சூழலில் தீண்டாமை வன்கொடுமைக்கு எதிரான கூட்டமைப்பு சார்பில் காரியம்பட்டி, நடுப்பட்டி கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தனர். அங்கு ஆட்சியரை நேரில் சந்தித்தவர்கள் கோரிக்கை மனுவை வழங்கினர். அந்த மனுவில் தெரிவித்திருப்பதாவது, ஆண்டான் என்ற கூலி தொழிலாளி இரு சமூகங்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு நள்ளிரவில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். படுகொலை செய்த உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். விரைந்து தமிழக அரசு கொலை செய்யப்பட்ட ஆண்டான் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட கிராமத்தினருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக போலீசார் உண்மை குற்றவாளிகளை கைது செய்யும் வரை இறந்த ஆண்டான் உடலை நாங்கள் வாங்க மாட்டோம் என உறவினர்கள் எச்சரித்துள்ளனர். முன்னதாக 2 கிராம மக்கள் சேர்ந்து வந்து மனு கொடுக்கும் போது 50க்கும் மேற்பட்ட போலீசார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகமே பரபரப்பாக காட்சியளித்தது. இரு சமூகத்தினருக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனை என்பதால் போலீசார் தொடர்ந்து கிராமங்களில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நிலக்கோட்டை அருகே நடுப்பட்டியில் கூலி தொழிலாளி ஆண்டான் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்யும் வரை இறந்தவரின் உடலை பெற மாட்டோம் என உறவினர்கள் தெரிவித்திருப்பது பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.